மயிலாடுதுறை அருகே நீடூரில் நேற்று மர்ம நபரால் பட்டாக்கத்தியால் வெட்டப்பட்ட இளைஞர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இளைஞரை கத்தியால் கொடூரமாக வெட்டிய நபர் உள்ளிட்ட தப்பியோடிய இருவரை போலீசார் 4 தனிப்படைகள் அமைத்து தீவிரமாக தேடி வருகின்றனர். மயிலாடுதுறை தாலுகா நீடூர் மாதாகோவில் தெருவைச் சேர்ந்தவர் முகமது ஹாலிக். இவர் நேற்று மதியம் நீடூரில் மரத்தடியில் அமர்ந்து நண்பர்கள் இருவரிடம் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது இருசக்கர வாகனத்தில் அங்கு மர்ம நபர்கள் 2 பேர் வந்தனர். பின் இருக்கையில் அமர்ந்திருந்தவர் இறங்கி தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் முகமது ஹாலிக்கை சரமாரியாக வெட்டிவிட்டு பின்னர் இருவரும் அங்கிருந்து தப்பினர். இதில் முகம் மற்றும் கையில் பலத்த காயமடைந்த முகமது ஹாலிக்கை அருகில் இருந்தவர்கள் மீட்டு அவசர ஊர்தியில் ஏற்றி மயிலாடுதுறை அரசினர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு கும்பகோணம் தனியார் மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டார். முகமது ஹாலிக்கை மர்ம நபர் கத்தியால் வெட்டும் காட்சி அங்குள்ள சிசிடிவியில் பதிவாகியிருந்தது. அந்த பதிவினை ஆதாரமாக கொண்டு 4 தனிப்படைகள் அமைத்து மர்ம நபர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இதனிடையே கும்பகோணத்தில் தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த முகமது ஹாலிக் சிகிச்சை பலனின்றி இன்று காலை உயிரிழந்தார். இச்சம்பவத்தால் நீடூரில் பரபரப்பு நிலவி வருகிறது.